நாலு ஓட்டம் ஓட்டு விடு.
போடா பாரு. ஓய் ஓய், வீட்டுக்கு கூப்பிட்றாங்கல்ல, ஏஞ்சி போவாங்க பாரு. அம்மா கூப்பிடு போறியாண்டா. லேய், உன்னை மாதிரி ஸ்பெஷலாக மறந்துடு, கிளம்பு போ. லேய், நீனு போடா அவனுங்களோட போ. லே
ஏ ரன்னிங் ஓட்டு ஓட்டு மச்சான்.
ஏய் ஓடாத, வரட்டாத வரட்டாத வரட்டாத, இரு. ஓடுனா வரட்டாதீங்க, நிக்கட்டும்.
சார் ரன்னிங் ஓட்டு மச்சான், ரன்னிங் ஓட்டு தான். ரன்னிங்லேயே அடி. ஆ பூதி பண்ணுறான் பாரு இவன்.
என் மச்சான் தான் லாய்க்கு.
ஓட்டம் ஓடி முடியட்டும். ரன்னிங் ஓட்டு ஓட்டுறா. விரட்டி அடிப்பேன் இவ்வளோ எங்களை. ஏய் ஓட்டுண்ணே. இல்லை எடுத்தோம் கவுத்தங்கிறீங்கள என்னையா? வினோத்தங்கடா பத்தாம் நம்பர். கால் நீட்டு பதிரா. ஐயோ பதினே. இன்னொத்தொட்டு இன்னொத்தா வீரமணியா? ஏ ஒரே ரெண்டு நிமிஷம் ஆகுது, ரெண்டு நிமிஷம் தான் ஆகுது. நீ நீங்கள் வாழ நீங்கள் அவன் நீங்கள் வாழ வைக்க மாட்டீங்களா? இன்னும் நீ கடைசியாக சூத்த நினைக்கிறேன் கண்டா நீ பார்த்து நீ அங்கே இரு. கிறுக்கு பையடா. ஏத்துறா வீரமணி, ஏத்துறா வீரமணி. ஒரு மயன் நக்கிட்டேன்னு
இப்போதான் இங்கே வந்துச்சு, நான் வந்தேன் போட்டு போயிட்டீங்க.
எடுத்தா பதினா காலை காலை பதிச்சிடலான்னு.
கொம்புக்கு இழுக்கிறாள் பார்த்துருந்துக்க.
எங்கால அதெல்லாம் நம்ம வேலை பாஞ்சு பாஞ்சு. ஏய் ஏய் அப்புறம்
அந்த அந்த சைடு பாஞ்சு புடுந்த அந்த சைடுன்றா கொம்பு ஃபுல்லாக கொடுக்குறான் அந்த சைடு. உன் ஆளை இழுக்கிறதுன்னா அந்த சைடு தான் கொம்பு இழுக்குது.
பதிய சிந்தா மாட்டை ஓடி சிந்தா.
இந்த சைடு தான் ஆ- ஆளை பாய மாட்டேது, அந்த சைடு பாஞ்சு விடும். கொம்பு நல்லா இருக்கு. ஏய்,
திரும்பி நீ நோட்டான் கொஞ்சம் நோட்டான் முன்னாடி ஓட்டு. இங்கே நின்றான் இங்கே நின்றான் இங்கே என்ன இருக்கு
அந்த பக்கத்து யார் ஓட்டுவா? அந்த பக்கத்துக்கு தான் அவன் எனக்கும்.
அந்த டைமிங் தான்.
ரைட் யார் ஓட்டுவா?
அந்த அந்த- அந்த டைமிங்டா.
ரைட் சைடு யார் ஓட்டுவா?
இன்னொருத்த அப்படியே நின்று அப்படியே நின்று செஞ்சா நீ அவனோட செஞ்சா.
நிதிஷ் ரைட் சைடு ஓட்டுறா.
போய் போறியா போயா மாடு திரும்ப ஓட்டி ஓட்டியா. ஏய் ஏய்
டைம் டைம் இருக்கு, பார்த்து பொறுமையா விட்டுங்க.
செகண்ட்ஸ் தான்.
ஏன் அவசரம்?
கொஞ்சம் உடஞ்சி விடுவேன் மாடு.
எல்லாம் ஆடுறீங்க பாருங்க மாடு கூட என்ன ராடா
செஞ்சா காலை கொடுத்தா செஞ்சா காலை கொடு செஞ்சா கால் கொடு செஞ்சா காலை கொடு ஃபுல்லாக கொடு. ஏய் டைமிங் எனக்கு வரா வினத்து.
மச்சான்.
நான் நான் எடுக்கட்டான்டா.
ஏய் டைம் இருக்கு மச்சான், பத்து நிமிஷம் இல்லை,
நான் நான் வாழ வைக்கிறேன் பாரு.
நாலு நிமிஷம் ஆயிருக்கு.
நாலு நிமிஷம் தான் இருக்கா?
நாலு நிமிஷம் ஆயிருக்கு.
மாடு நாட்டு ஒண்ணு
அண்ணனுக்கு தரமாக ஸ்டில் விழும்.
ஏற்கனவே திரும்புற மாதிரி தான் இருக்கு. ஆனா உண்மையில அது இல்லை மச்சான். டைமிங் இல்லை மச்சான். மாடை சும்மா சுத்தம் மட்டும் விடுங்க.
ஏய் ஏய் போட்றா போட்றா.
ஏய் டைமிங் நல்ல பணத்தை சொல்லிடுவோன்ட்டா.
ஆ
திரும்பி வந்துட்டான்டா.
ஏய் இல்லை வா
அசால்ட்டு பாச்சே.
நின்று வாழ விட்டு என்ன
இல்லை கொம் கொம்ப கைக்கிறா நீ வா நீ. ஹை இப்போ தான் ஒரு உதவ வச்சிருக்கு.
அடி கொண்டு எங்கடா குத்துருச்சு பாத்தியா இல்லையா?
எந்த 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 கயிறு ஆயிடுச்சு? கயிறு எந்த? இல்லை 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 போய் பூதி பூதி அப்படியே என்ன பூதி அப்படியே என்ன பூதி.
இங்கிட்டு பாய.
இப்போ இது மாடு இங்கிட்டு வரட்டும்.
ஏ அங்கிட்டு பாஞ்சு போடுண்டா, அங்கிட்டு இன்னும் ஓட்டமாண்டா.
பாரதி மச்சான் டைம் இருக்கு மச்சான்.
மா மாற்றிக்கிட்டு தெரியாதுங்க.
டைம் இருக்கு, பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அட்டன் பண்ணிக்கலாம். பொறுமையா இருங்க அது வரையும்.
ஆறு நிமிஷம்.
அது நிற்கிது நினைக்கிறேன், நீ தெளிவா நிற்க மச்சான்.
ஆ
ஆ வேணா
<laughs>
இங்கிட்டு வரலாம்டா, இங்கிட்டு வேண்டாம்.
இங்கிட்டு தான் வெட்டணும், அங்கிட்டு தான் வெட்டணும்,
இங்கிட்டு தான் விட்டணுமா அங்கிட்டு தான் விட்டணுமா?
அங்கிட்டு வெட்டணும்டா.
ஆள விட்டேன். மாடு ரெண்டு விட்டு எடுத்தேனே. கொம்படி.
கொம்பு தட்டி ஏறான். மாற்றிக்கிட்டு ரெடியாக இருந்தாதான். வீரமணி வீரமணி
கால்ரா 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 கால்ரா.
ஏய் இப்படி எல்லாம் கடைசி வரைக்கும் இப்படி தான் போகும். அசால்ட்டா நிக்காத, டைம் இருக்கு. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அட்டனு. அது வரையும் எவனும் ட்ரை பண்ணாது.
ஏ ஏழு நிமிஷம் இருக்கு.
ஃபுல்லாக மாட்டை உடைக்க உடை சுத்த விடு மாட்டை. ரவுண்டு வையில வாழையடி ஏதாச்சும் ஒன்று பண்ணு. மாட்டு ரிஸ்க்
இல்லை இங்கே ஓடுங்கடா. ஏத்துறேன்.
ஐ அவ்வளோதான்.
நீ நீ ஓட வேணாத்து.
உட நிறுத்து. உட அவ்வளோதான். உட
குடு கொம்பு கொடு, கொம்பு கொடு, குடு குடு, கால் கொடு, கால் கொடு. நீ நீ கால் நீட்டு.
அவ்வளோதான்.
இங்கிட்டு தாண்டா, அங்கிட்டு தாண்டா வெட்டணும், அங்கிட்டு அங்கே தான் வெட்டணும்.
அதை பண்ணு.
இங்கிட்டு வெட்டினா பாஞ்சு விடணும். அங்கிட்டு கொம்பே கொடுக்காது.
இன்னொருத்த நீ கொம்பு எடுத்துக்க, கொம்பு எடுத்துக்க. நம்ம
நமக்கும் பேர் முக்கியம், அவங்களுக்கும் பேர் முக்கியம்.
ஆஹா அவர் எடுத்த மாதிரி தான் இருக்கணும். தண்டராஜ் எடுத்த மாதிரி தான்.
அந்த சைடு தான் வெட்டணும்.
ஒரு இந்த ஊருக்குள்ள ஒரு வார்டு நிச்சயமா அவ்வளவு பெரிய கொம்புல
ஒட்டுனா அந்த சைடு தான் வெட்டணும்.
சொல்ல சொல்கிறேன், வெயிட் பண்ணி அப்புறம் அடிங்க.
அந்த சைடு தான்டா தம்பி வெட்டணும். இங்கிட்டு வெட்டாத பாஞ்சு விடும்.
அவசரப்படாதீங்க யாரும்.
இங்கே இந்த இவ்வளவு பெரிய கொம்புல ஒரு மாட்டை தூக்கி தண்ணிக்குள்ளே தூக்கி அடிச்சு.
தெளிவாக தான் இருக்குது, நீங்கள் பார்க்க தான் அப்படி இருக்காது.
சுத்துறா டேய், அதெல்லாம் ஏமாத்தலாம் வா. அங்கிட்டு தான் வெட்டணும்.
எத்தனை நிமிஷம் மச்சான் இருக்கு?
ஏழு நிமிஷம் தான்.
நீ உட்காரு உட்காரு.
ஏய்
வாழை விட்டுறா, வாழை விட்டுறா, சுத்தம்லாம் விட்டு எடு மச்சான். ஏய்
நான் எடுக்கிறேன் டேய்.
முன்னாடி நிற்காதாடி. வாழை விட்டானா அது வேற. என்ன அசால்ட்டு பச்சாவா இது?
ம்
இங்கிட்டு தான்டா வெட்டணும். வாயில சுண்டிலேருந்து விடாத தம்பி கொஞ்சம்.
ஏய்
மற்ற மாட்டுற பேருக்கு எப்படி அசால்ட்டு பண்ணி என்ன உண்டு?
வாழ மச்சான், வாழ மச்சான்.
நான் எடுக்கிறேன். ஏய்
வாழ அவ்வளோதான். அப்படியே அந்த இடத்துல ரோலிங்லேயே வைக்க மாட்டேன். இதோட அப்படியே சுற்றி சுற்றி ரவுண்ட் வைக்காது.
கிரு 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 கிருன்னு
தரமான வீடியோ மச்சான் அது.
அந்த மாதிரி ஃபோர்ஸாக பண்ணுண்டா, டக்குன்னு திரும்ப.
இடுப்புல கையடா டேய், இடுப்புலேருந்து கையெடுத்தாரு. இவன் துணை இடுப்புலேருந்து கையில மச்சான். ஏன் மச்சான் கை
ஒட்டியா
கிட்டத்தட்ட நீனும் பத்து நிமிஷமா சுத்தி தான் வராத.
ஏய்
வேற எதுவும் புதுசா ட்ரை பண்ணு. காலு கட்ட பாரு காசி, கீழே விழுந்து காலு கட்ட ட்ரைனிங் எடு.
ஆ
கால் மட்டும் கால் மட்டும் வீரர்.
காலில் முட்டுறதுக்கு ட்ரைனிங் எடு. வாலே எத்தனை தட்டி தான் பிடிப்ப? சும்மா விழுந்து உளுந்து காலில் முட்டையில மோது, கீழே மோது.
யாருடா பிடிக்கணும்? வடை போட்டு மீச்சு விடும். நீ வா.
ஒம்பது நிமிஷம்.
ஒம்பது
எடா பெரிய வடமா, பெரிய வடமா.
பத்துக்கு அப்புறம் அட்டன் அடிக்க ஆரம்பிடா. அதே மாட்டை ஓடுறா, நிற்க விடாத மாட்டை ரிஸ்க் ஆகுது பாரு.
இங்கிட்டு தாண்டா கட்டணும், இங்கிட்டு தான் வெட்டணும். வா வா. அது எங்க குத்து பத்தியா இல்லையா?
லே வயிறுக்கு வருது கொம்பு.
எப்படி குத்துது? அங்கிட்டு தான் ரெண்டு குத்து குத்திருச்சு அது.
அது அங்க குத்து விழுந்துருச்சு அதுக்கே. அந்த இடத்துல பள்ளமாவே போச்சு பாரு.
இங்கிட்ட ஒட்டுனா பாஞ்சு விடும். அங்கிட்டு தான் வெட்டணும்.
யாரா லெஃப்ட் இங்கிட்ட தனியா மச்சான் அங்கிட்ட.
எண்டு கட்டு கட்டுறா, எண்டு எண்டு கட்டு கட்டு.
ஏய்
ஒட்டா ஏ கிளம்புண்டா.
அங்கிட்டு பாயாதடா, இங்கிட்டு தான்டா பாயும்.
நான் உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், போயிட்டு வராதானே.
ஒட்டுற நீ ஒரு வாய்ப்பு தான் என்னத்தே. மூஞ்ச விட திருப்பி ஒட்டினா
பின்னாடி திருப்பி மூஞ்ச.
சரியான ஒட்டுறா. ஏ வா, விட்டு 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 நகர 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 நீ.
என்னாச்சு?
ஓகே தானே?
ஓ ஓகே, பாயலாம் இல்லை.